மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம இப்போ பொதுநல வழக்குனா என்னென்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே வந்து எந்த ஒரு தனிநபராக இருந்தாலும் சரி, அதாவது வந்து நம்மளுடைய ஒரு அடிப்படை உரிமையோ இல்லை உரிமையல் சார்ந்த ஒரு உரிமை மறுக்கப்படுகிற பட்சத்திலையோ, இல்லை உரிமை வந்து ஏமாற்றப்படுகின்ற பட்சத்திலையோ, இல்லை சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய உரிமைகள் நமக்கு கிடைக்காத பட்சத்திலையோ, அல்லது நமக்கு ஏதேனும் குற்றச் செயல்கள் வந்து மூலம் வந்து நம்ம பாதிக்கப்படைந்தாலோ வந்து நம்ம வந்து அதற்கு நீதி வேண்டி வந்து நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். ஆனால் அதற்கு வந்து விதிவிலக்கு வந்து இந்த பொதுநல வழக்கு. பொதுநல வழக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொதுவாக ஒரு பொதுமக்களோ இல்லை ஒரு இந்த சமூகத்தில் ஏதேனும் ஒரு பாதிப்போ இல்லை இந்த மாதிரி ஒரு ஏதேனும் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்களோ இல்லை ஏதோ ஒன்று நடைபெற பட்சத்தில் மற்ற யாராக இருந்தாலும் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளோ இல்லை தனிப்பட்ட ஒரு நபராக கூட வந்து ஒரு பொதுநல வழக்கு அப்படின்னு வந்து தொடரலாம். இது எங்கே தொடரலான்னு பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றத்தில் தான் தொடர முடியும். ரிட்டின் மூலமாக தான், நீதி பேராணை மூலமாக வழக்கு தொடுக்கலாம். இதுதான் இந்த பொதுநல வழக்குன்றது, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது தனிப்பட்ட நம்மளை சார்ந்தது மட்டுமல்லாது பொதுவாக யாருக்கு வேணும் இந்த சமூகத்துக்கோ இல்லை குறிப்பிட்ட ஒரு பகுதி மக்களுக்கோ இல்லை ஏதோ ஒரு உரிமையல் சார்ந்த ஒரு பொதுவான தளத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொதுநலம் கருதி மற்றவர்களுக்காக வழக்கு தொடர்றது தான் பொதுநல வழக்கு. இப்போ இதை வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா MC Mehta versus Union of India, MC Mehta versus Tamil Nadu, இந்த மாதிரி நிறைய வழக்குகள் வந்து MC மேத்தான்றவங்க பொதுநல வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இப்போ ஒரு போபாலில் கேஸ் லீக் ஆச்சு, அந்த வழக்கில் வந்து இந்த பொதுநல வழக்கு தொடர்ந்து அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து இழப்பீடு பெற்று தந்தாங்க. அதே MC Mehta அவங்க தான் வந்து ஒரு பொதுநல வழக்கு தொடர்ந்து வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த இந்த வெடிபொருட்கள் இருக்கக்கூடிய தொழிற்சாலையில் வந்து குழந்தை தொழில், அதாவது 14 வயதிற்கு உட்பட்டவர்கள் வந்து பணிபுரிய தடை விதித்து ஒரு தீர்ப்பு வாங்கினாங்க. இது மாதிரி வந்து பொது நலன் சார்ந்த ஒரு வழக்கு தொடர்ந்து அதன் மூலம் தீர்வு காண்றது தான் வந்து இந்த பொதுநல வழக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. அதுக்கு அடுத்து இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொன்னேன் என்னென்னா, திருநெல்வேலி டு தென்காசி இந்த மாதிரி நான்கு வழி நெடுஞ்சாலையில் வந்து ஏற்கனவே நம்ம யூடியூப்பில் வீடியோ வேறு போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஆபத்தை விளைவிக்கக்கூடிய மாதிரி பேரிகார்ட்ஸ் இருக்குது. எங்கெங்கன்னா நம்ம பழையப்பேட்டை செக் போஸ்ட்டில் இருந்துச்சு, இப்போ எடுத்துட்டாங்க. அப்புறம் மாராந்தை செக் போஸ்ட்டில் வந்து நம்ம இன்னும் அந்த பேரிகார்ட்ஸ், அதாவது வந்து எதிர்ப்புறம் எதுவும் வண்டி வந்தால் என்ன வண்டி வருதா இல்லை எதுவும் வண்டி எதுவும் பார்க் பண்ணியிருக்காங்களான்னு தெரியாத அளவுக்கு பேரிகார்ட்ஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணுற அளவுக்கு வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய பேரிகார்ட்ஸ்லாம் இருக்குது. அதை அகற்றணும்னு சொல்லி நம்ம யாருக்குள்ளே வீடியோவும் போட்டிருந்தோம். நம்ம திருநெல்வேலி மாவட்ட மற்றும் தென்காசி மாவட்ட கலெக்டருக்கு இது குறித்து நம்ம மெயில் பண்ணியிருந்தோம். நம்ம பழையப்பேட்டை அந்த செக் போஸ்ட்லலாம் எடுத்துட்டாங்க. இப்போ மாராந்தை செக் போஸ்ட்டில் அப்படியே இருக்குது.
இது மாதிரி வந்து ஒரு ஆபத்தை விளைவிக்கிற மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இதனால் விபத்து ஏற்படும்னு சொல்லி ஒரு 10 நண்பர்கள் சேர்ந்து இந்த மாதிரி வந்து நம்ம உயர்நீதிமன்றத்தை அணுகி வந்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிற பட்சத்தில் அதை வந்து உரிய முறையில் வந்து விளக்கம் கேட்கப்படும். இந்த மாதிரி வந்து உடனடியாக வந்து அதில் நியாயம் இருக்கிற பட்சத்தில் இது நியாயம் இருக்குது, அதை நீதிமன்றத்தில் நிரூபிக்கிற பட்சத்தில் உடனடியாக அதை அகற்றுவதற்கு உத்தரவு பிறப்பிக்கும். இங்கே மட்டுமல்லாது இது போன்ற விபத்துக்கள் ஏற்படும் வகையான பேரிகார்ட்ஸ் எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்திலும் நீங்கள் அகற்றப்பட வேண்டும் சொல்லி ஒரு உத்தரவை தருவாங்க. இது எதற்காக அந்த இடத்துல குறிப்பிடுறேன் அப்படின்னா உங்களுக்கு புரியணும் வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். இதுதான் பொது நல வழக்கு. நன்றி, வணக்கம்.